ஹாய் கைஸ், நான் உங்கள் Actor Ismail. நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, மூவி ரிவ்யூ கிடையாது. ஆக்சுவலாக லால்ஸ்லாம் படம் நடிச்சிருக்கேன், சைரன்லாம் நடிச்சிருக்கேன். படம் சைரன் பண்ணாலும் படம் பார்க்க முடியல. பட் எல்லாமே வந்து சொன்னாங்க, சில சீன்லாம் இருக்கீங்க, சாங்கில் இருக்கீங்க அப்படி இப்படின்னு. நான் படம் பார்த்தா செம்மையாக சொல்ல முடியும். அது இருக்கட்டும். இப்போ முக்கியமாக நீங்கள் என்ன கண்டிப்பாக இந்த வீடியோ முக்கியமாக ஷேர் பண்ணணும் அப்படிங்கிற வீடியோ என்ன பார்த்தீங்களா, அது லாஸ்ட்டு எண்டு வரைக்கும் 8 8 நிமிஷமாக நாங்கள் வந்து வீடியோ யூடியூப்பில் போடலான்ங்கிற மாதிரி லைவ் கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் 8 நிமிஷம் மாதிரி லைவ் காமிக்கிற மாதிரி கண்டினியூட்டியாக ஹந்திரி ஆரம்பித்ததுலேருந்து எண்டு வரைக்கும் நம்ம வந்து கரெக்டாக ஒரு 8 நிமிஷம் 8 நிமிஷம் போட போகிறோம். 8 நிமிஷம் போடும்போது நம்ம கொடுக்குற ஸ்பான்சர் வந்து கொடுக்குறாங்களா அவங்கள வந்து அப்படியே ஓடிட்டு இருக்கோம் ஸ்பான்சர் நேம் வந்து. அது இல்லாமல் 8 நிமிஷம் வீடியோ வரும்போது இடையில வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆடு வரும். நம்ம கடை ஆடு உங்கள்கிட்ட ஏற்கனவே இருந்தால் கூட என்கிட்ட கொடுத்தீங்கன்னா போட்டுருவேன். இல்லைன்னா நானே உங்களுக்கு ஃப்ரீயாக எடுத்து 49 செகண்டுக்கு அதில் ஆடு விஷயம் உங்களுக்கு நான் பண்ணி கொடுத்துருவேன். அது கண்டிப்பாக அது வந்து ஒரு பேக்கேஜாக வந்துடும். அதுக்கப்புறம் மறுநாள் பார்த்தீங்கன்னா 20ஆம் தேதி 21ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ஒரு கச்சேரி, ஒரு ஆர்கெஸ்ட்ரா இருக்குது. உள்ள போனால் எங்கள் வாப்பா நினைவாக அலியா பாடகர் வந்து கச்சேரி நடத்துகிறாங்க. கச்சேரி அவங்க தனியாக பண்ணுறாங்க. பட் ஆனால் வந்து அந்த சேனலில் லைவ் வீடியோ எடுக்கிறது நான் எடுக்கிறேன். அதுலேயும் அது அந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா அதையும் வந்து ஒரு 8 8 நிமிஷம் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். அதேமாரி பார்த்தீங்கன்னா அதுலேயும் அதுமாதிரி ஆடு கீடு எல்லாம் வந்துடும். நீங்கள் யார் கொடுத்தாங்களோ அவங்க ஓடும் கண்டிப்பாக. அது இல்லாமல் லைவும் நம்ம பண்ணுறோம். இது இல்லாமல் அதுக்கு கூடு கிளம்பு பார்த்தீங்கன்னா கூடு வரைக்கும் கூடு லாஸ்ட்டு காலை விடியகால போகிற வரைக்கும் அதையும் நம்ம வந்து அதே மாதிரி ஃபார்மேட் தான் பண்ணுறோம். கொடியிறக்கம் பண்ணுறோம். மொத்தம் karaikal ஃபுல் ஃபங்க்ஷனும் பண்ணுறோம். இது எல்லாம் பண்ணுறதுக்கு வந்து பேமெண்ட் என்ன அப்படிங்கிறது வந்து எனக்கு கால் பண்ணி கேளுங்க. கண்டிப்பாக சொல்கிறேன். ரொம்ப லோ பட்ஜெட்டாக தான் இருக்கும். ஏன் கண்டிப்பாக 1000 ருபீஸ் வச்சுங்களேன், அவ்வளோதான். நீங்கள் ஆட்டோவில் விளம்பரம் போகணும்னு நினச்சிங்கன்னா 500. கண்டிப்பாக என் நம்பர் போடுறேன், நான் தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்பு கொண்டீங்கன்னா கண்டிப்பாக லைவில் நீங்கள் பார்த்துட்டே இருக்கலாம். கண்டிப்பாக லைவ் போகும்போது எப்படின்னா எனக்கு கொடுக்க ஸ்பான்சர் கொடுக்குறாங்களா அவங்க கடை வச்சுக்கலாம். அவங்க கடையை வந்து இப்போ மக்கள் வந்துக்கிட்டு இருக்காங்க karaikal லாம் கேட்பேன், நீங்கள் எங்கேருந்து வரீங்க, என்ன ஊரில் வரீங்க, இந்த மாதிரி சும்மா கேட்பேன். எம்எஸ் பாஸ்கர் கடைக்கு நீங்கள் நகை கடைக்கு போயிருக்கீங்களா, அங்கே புதுசாக திறந்துருக்காங்களா அப்படி கேட்பேன். ஆ போயிருக்கேண்ணா, வந்திருக்கேண்ணா, அந்த கடை எப்படி இருக்குது, சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லுவேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா டார்லிங் கடைக்கு போயிருக்கீங்களா, அங்கே ஃப்ரிட்ஜு நிறைய விஷயங்கள் நிறைய எல்லா ஜாமானும் இருக்குது, ஒரே இடத்துல எல்லாம் வாங்கிடலாமே அப்படின்னு வாங்கிருக்கீங்களான்னு கேட்பேன். நான் டார்லிங்கில் வாங்கியிருக்கேன் அப்படிலாம் சொல்லுவாங்க. அதே மாதிரி நான் எக்ஸ்பிளைன் பண்ணி ஒவ்வொரு கடையும் பேசிக்கிட்டே வந்துக்கிட்டே இருப்பேன். அதே மாதிரி நீங்கள் பண்ணணும், வீடியோ பண்ணணும், யூடியூப்பில் பார்க்கணுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நம்ம 3 வீடியோ போடுவோம். காலைல ஒரு வீடியோ, மதியானம் வீடியோ, அப்புறம் இரவு ஒரு வீடியோ, ஈவினிங் 7 மணி சுமாருக்கு ஒரு வீடியோ. 3 வீடியோ கண்டிப்பாக கண்டினியூட்டாக போட்டுருவோம். அந்த 8 நிமிஷம் வீடியோவில் வந்து நீங்கள் ஆடு வந்து மெயினாக நீங்கள் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா எனக்கு கொடுத்துருங்க. நீங்கள் இல்லைன்னா கண்டிப்பாக நான் ரெடி பண்ணி போடுவேன் ஃப்ரீயாக. கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்க. கண்டிப்பாக karaikal நம்ம karaikal ஓகேவா, நம்ம karaikal இல் வந்து வேறு லெவலில் வந்து கந்திரி விழா வந்து சந்தோஷமாக ஹாப்பியாக பார்ப்போம், துவா செய்வோம், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிடுவோம். இந்த விளம்பரம் ஆடு வந்து ஆக்சுவலாக karaikal ல உள்ளவங்களுக்கு மட்டும் கிடையாது, உலகத்தில் எங்கே இருந்தாலும் என் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் சின்ன ஆடு ஒன்றையும் டீட்டெயில்ஸ் அனுப்பிட்டீங்கன்னா கண்டிப்பாக நான் போடுறேன். ஒரு ஆடுக்கு வந்து கண்டிப்பாக 1000 ரூபா தான். அது வந்து கட்சி ஆரம்பிக்கிறது ப்ரோக்ராம் karaikal ஃபுல்லாக நீங்கள் லைவாக பார்க்கலாம், வீடியோ பார்க்கலாம், டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். டீட்டெயில்ஸ் நிறைய போனால் பேசிகிட்டே போகலாம். ஷார்ட்டாக பேசுகிறேன், நீங்கள் பிடிக்கலாம் பின்னாடி ஸ்கிப் பண்ணி விட்டு கேட்டுங்க. கண்டிப்பாக நான் சைரன் படம் பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறேன். நான் வந்து ட்ரெய்லர்லேயும் சைரனில் வந்திருக்கேன், அப்புறம் போல் டீசர்லேயும் வந்திருக்கிறேன், ஒரு சாங்லேயும் வந்திருக்கேன். ஆக்சுவலாக சாங்லேயும் ஒரு சீன்ஸ்லையும் பண்ணியிருக்கேன். பட் படம் வந்து நான் பார்த்துட்டு எப்படி இருக்குது நான் நடிச்சது அப்படின்னு சொல்கிறேன். அதுமாதிரி டிஆர் பட்டணத்தில் வந்து இந்த படத்தை ஷூட் பண்ணியிருந்தாங்க. நம்ம ஏரியாவில் டிஆர் பட்டணத்தில் அந்த உயிரை கொடுத்தாங்களா ஷூட் பண்ண செட்டு போட்டு அவங்க வந்திருந்தாங்க, அவங்க பேசினாங்க. அடுத்த வீடியோ நான் அதை அப்ளை பண்ணுறேன், கண்டிப்பாக பாருங்கள். Actor Ismail லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த நாள் ஒரு வீடியோ சந்திக்கிறேன். அதுவரை உங்களை ஆர்டிஸ்ட். பாய்.